Welcome Casho P O S software solutions. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Sales Return எப்படி என்ட்ரி போடுறது, அந்த ப்ராடக்ட் எப்படி ரிட்டர்ன் எடுக்கிறது, ஸோ இதை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க Casho P O S software open பண்ணிக்கலாம். Default as usual. நான் இதுக்கு கிராசரி ஸ்டோரை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட். இந்த கிராசரி ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நான் லாஸ்ட்டாக என்ன பில் போட்டேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு எஃப் டூ ப்ரெஸ் பண்ணி லாஸ்ட் பில் நாலாவது நாலாவது நம்பர் உள்ள பில்லை எடுத்துக்கிறேன். நான் மூணு ஐட்டம் வந்து பில் பண்ணியிருக்கேன். ஒன்று அஸ்கா வந்து பத்து கிலோ பண்ணியிருக்கேன், கடலைப்பருப்பு ஒரு கிலோ பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் போட்டு ரிட்டர்ன் எடுத்திருக்கேன். ஸோ இது மாதிரியும் இந்த மைனஸ் ஒன் அப்படிங்கிறது என்னென்னா, பில் நம்பர் த்ரீல வந்து இந்த குண்டு வெல்லம் வாங்கியிருக்காங்க. இதே கஸ்டமர் நம்மக்கிட்ட பில்லை கொண்டு வந்து கொடுத்து இப்போ ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அதனால் என்ன பண்ணியிருக்கேன், சேல்ஸ்லேயே ரிட்டர்ன் மைனஸ் ஒன்று குவான்டிட்டி மைனஸ் ஒன்று பண்ணி ரிட்டர்ன் எடுத்திருக்கேன். ஸோ இப்படியும் ரிட்டர்ன் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ இது வந்து ஒரு type of return. Another way. So அதுக்கு இந்த ப்ளூ கலர் லேபிள் இருக்கு இல்லைங்களா, கிராசரி ஸ்டோர், அந்த லேபிளை கிளிக் பண்ணி ஸ்ரீ வேலா எலக்ட்ரானிக்ஸ் இந்த கம்பெனியை நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ இதுலேயும் போய் நான் வந்து என்ன பண்ணுறேன், லாஸ்ட் சேல்ஸ் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்க்குறேன். அதுக்கு எஃப் டூ எஃப் டூ கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்பர் ஃபோர் வந்து அது இந்த வந்து ஒரு பத்தொன்பதாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பில் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து இந்த ரெட்சோல் டூ டி ஸ்கேனரை வந்து கஸ்டமர் இப்போ வந்து ரிட்டர்ன் பண்ணுறதா நம்ம அசியூம் பண்ணிக்குவோம். ஸோ இப்போ இதுக்கான என்ட்ரி எப்படி பாஸ் பண்ண போகிறோம்? ஸோ இதுக்கான என்ட்ரியை வந்து நம்ம இந்த பில்லுலேயே நம்ம பண்ண போகிறதில்ல. ஏன்னா கஸ்டமர் வந்து அனதர் பர்ச்சேஸ் எதுவும் நம்மக்கிட்ட பண்ணலை. ஸோ வெறுமனே ரிட்டர்ன் மட்டும்தான் கொடுக்குறாரு. ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நேராக டவுன் மெனுவில் சேல்ஸ் ரிட்டர்னில் ஒரு நியூ Sales Return வந்து ஐம்பத்தி ரெண்டு அந்த ஐட்டம் கோடை ஞாபகம் வச்சுக்கிட்டேன். ஸோ அதனால இங்கே வந்து ஐட்டம் கோடை அடித்து அந்த ஐட்டம் முந்நூற்றி ஐம்பது. ஸோ இதே ஐட்டத்தை வந்து கிரெடிட் ஸோ இங்கே ரைஸ் பண்ணிக்கிறேன். நான் எஃப் டென் கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். சேவ் ஆயிடுச்சு. இப்போது இதுக்கான பில்லை பார்க்கணும். பிரிண்ட் கொடுத்துட்டு இதுக்கான பில்லை பார்த்தீங்கன்னா, ஸோ இதோட கிரெடிட் நோட்டு இங்கே கிரியேட் ஆகிருக்கும் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. That's it. இவ்வளவு தான் வந்து Sales Return. ஸோ இதே சிமிலர் இதே தான் பர்ச்சேஸுக்கும், பர்ச்சேஸ் ரிட்டனுக்கும். அங்கே வந்து என்ன பண்ணுவோம், சப்ளையர் வந்து நம்மளுக்கு Credit note கொடுப்பாங்க, நாம் அவங்களுக்கு கொடுத்தா அது டெபிட் நோட். ஸோ நீங்கள் வந்து இதே கான்செப்டை யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் ரிட்டர்னும் நீங்கள் பண்ண முடியும். Thank you.